வருவாய் இல்லாத காலகட்டத்தில் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு, தமிழ்நாடு அரசுக்கு வருமானமே இல்லாத போது கூட மக்கள் பாதிக்காத அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசு அதிமுக அரசு. இன்றைய தினம் வருவாய் உயர்ந்திருக்கிறது, ஜிஎஸ்டி வருவாய் உயர்ந்து விட்டது, கலால் வரி உயர்ந்து விட்டது, பத்திரப்பதிவு வரி உயர்ந்து விட்டது, ரோட் டாக்ஸ் உயர்ந்து விட்டது, பெட்ரோல் டீசல் விற்பனை வரி உயர்ந்து விட்டது. இவ்வளவு வரி உயர்ந்து வருமானம் அதிகரித்து கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கடன்காரன் ஆக்கிட்டாங்க. நான் உட்பட நீங்க அத்தனை பேரும் கடன்காரன் ஆக்குறதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனை. இந்தியாவிலேயே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே சாதனை. இந்தியாவில பல மாநிலம் இருக்குது, அதுல கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. சும்மா அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. ஒரு ஒரு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, அஞ்சரை லட்சம் கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடனால் ஆக்கியதுதான் திரு ஸ்டாலினுடைய சாதனை. எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை பல கட்சி ஆட்சி செய்தது. அந்த எழுபத்தி மூணு ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டு அரசுடைய கடன் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. ஒரு வருட கொரோனா இருந்த காலத்தை சேர்த்தி இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து ஐந்தே வருடத்துல நாலரை நாலே முக்கால் ஆண்டு முடிஞ்சு போச்சு. மூணு மாசம் முடிஞ்சா அஞ்சு ஆண்டு நிறைவு பெறுது. இந்த ஐந்து ஆண்டுல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி சாதனை படைத்த அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று வரை தீய சக்தி திமுகவை தமிழகத்தில் அகற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அதற்காக நாம் பல்வேறு காலகட்டத்தில் நடவடிக்கை எடுத்துட்டு வரோம். இன்றைய தினம் திரு ஸ்டாலின் நேற்றைய தினம் பேசுகிறார், கள்ளக்குறிச்சி அரசு விழாவில் பேசுறார். அந்த விழா அரசு விழாவில் எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விடுகின்ற விதமாக அவர் சேலஞ்சு பண்ணார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து சுமார் ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற இருக்கின்றது. நாலே முக்கால் ஆண்டு ஆகிவிட்டது. என்ன ஒரு மூணு மாதம் தான் இருக்குது, மூணு அமாவாசை தான் இருக்குது. திமுக ஆட்சி அகற்றப்படுவதற்கு எப்பொழுது சேலஞ்சு விடுறார். அண்ணா ஆட்சியில அஞ்சு சதவீதம் பணிகள் தான் நிறைவேற்றப்பட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, சிந்தித்து பாருங்கள். நீங்க பேசிய இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் மாவட்ட அந்த இருவரும் தலைவர்களுக்கு நாம் தான் பிள்ளைகள். நமக்காக பாடுபட்டார், நமக்காக வாழ்ந்தார்கள். அவருடைய வாழ்க்கையிலே பல்வேறு இடர்பாடுகள் துன்பங்களை சந்தித்தாலும் இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்து நடைமுறைப்படுத்தினார்கள். அந்த இருவரும் தலைவர் வழியிலே அண்ணா திமுக அரசு தொடர்ந்து செயல்படுத்தியது என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள வேண்டும். அண்ணா திமுக ஆட்சியில தான் இன்னைக்கு வேலைக்கு செல்லுகின்ற நம்முடைய மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் வாங்கி கொடுத்தோம். அம்மா இருசக்கர வாகனம், ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியம் கொடுத்தோம். சுமார் மூணு லட்சம் பேருக்கு வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரும். அப்பொழுது அஞ்சு லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் மானிய விலையில வ- வழங்கப்படும். அதோட திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் அண்ணா திமுக ஆட்சி வழங்கப்படும். திருமண உதவி திட்டத்தில் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். அதோடு இந்த திருமண உதவி திட்டத்தில் பயன்பெறுகின்ற மணமகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய மாணவி மகளிர்களுக்கு, தாய்மார்களுக்கு சேலை வழங்கப்படும். நல்ல சேலை, அற்புதமான சேலை தீபாவளி ஒவ்வொரு தீபாவளிக்கும் பெண்களுக்கு வழங்கப்படும். அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள், நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல சிந்திச்சு பார்த்தேன். அப்பொழுது இந்த அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர், சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியில படிக்கிறார்கள். அவர்களிலே ஒன்பது பேர் தான் இந்த நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்வியில இடம் கிடைச்சது. நானும் அரசு பள்ளியிலே படித்தவன், கிராமத்திலே வளர்ந்தவன், அரசு பள்ளிக்கூடத்திலே படித்தவன். அந்த அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், ஏழை கு- குடும்பத்திலே பிறந்த தொழிலாளர்கள், நடுத்தர குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். அப்படி அந்த மாணவருடைய கனவு நனவாக வேண்டும் என்ற அடிப்படையில ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்றைய தினம் சுமார் மூவாயிரம் பேர் இன்றைக்கு இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீட்டுல உள் இடஒதுக்கீட்டுல தேர்வு செய்யப்பட்டு மருத்துவ கல்வி கிடைச்சிருக்குது. இந்த மருத்துவ கல்வி கிடைக்கப்பட்ட மாணவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணம் முழுவதும் அரசாங்கமே செலுத்துது. ஒரு ரூபா செலவு இல்லாம நம்ம அரசு பள்ளியை படிக்கிற மாணவர்கள் சுமார் மூவாயிரம் பேர் இன்னைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நாங்க உருவாக்கி தந்தோம். இப்படி ஒரு திட்டமாவது திமுக ஆட்சியில நிறைவேற்றிருக்காங்களா?